தம்பி, உலகம் உங்கள் கையில். நம்ம முதலமைச்சர் கொடுத்த லேப்டாப் இல்லையா?
ஆமாண்ணா, நம்ம முதலமைச்சர் கொடுத்த லேப்டாப் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயனுள்ளதா இருக்கு.
சூப்பர்ல. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இடைக்கால பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமாண்ணா.
நம்ம ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சிக்கு எவ்வளவு ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க?
ஆமாங்கண்ணா, மொத்தம் பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறை ரெண்டும் சேர்த்து அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிறது 57,039 கோடிண்ணா.
இதே ரீசெண்டா வந்து ஒன்றிய பிஜேபி அரசு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நம்ம கல்வித்துறைக்கு எவ்வளவு அலோகேட் பண்ணாங்க?
அவங்க கொடுத்தது வெறும் 1,39,289 கோடி தானா.
ஒன்றிய அரசு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அதுல பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் எவ்வளவு?
83,562 கோடிண்ணா.
ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் எவ்வளவு அலோகேட் பண்ணியிருக்காங்க?
அவங்க கொடுத்தது பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமே 48,534 கோடிண்ணா.
சூப்பர்ல. ஸோ நம்ம ஒன்றிய அரசு பள்ளி கல்வித்துறைக்கு அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டும் அனௌன்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 59%. ஸோ இதனாலதான் வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு கல்வித்துறையில நம்ம ஒன் மாநிலமா திகழுது. ஸோ உங்களை போன்ற மாணவர்கள்லாம் படிங்க படிங்க படிங்க, கல்வியோட வளர்ச்சிக்கு என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்குன்னு சொல்றாரு. யாரு?
முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.